வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு தேதி வந்து மாற்றப்பட்டுள்ளது. ஸோ அது ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டிகல் நியூஸ் வந்து பரபரப்பாக சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜயால் வந்து அடுத்த எம்ஜிஆர் ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் வந்து இந்த ஆர்டிகல் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட உள்ளே இருந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான ஒரு ஃபைட்டு கொடுக்கறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அவங்களோட போர்டு வந்து எப்படி ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குன்னா டிஜிட்டல் போர்டு வந்து ஒவ்வொரு டேயுமே கணக்கு எடுத்துகிட்டு இருக்குது, ஒவ்வொரு டைமிங் கணக்கு எடுத்துகிட்டு இருக்குது, ஒவ்வொரு செகண்டையும் கணக்கு எடுத்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அசம்பிளி எலெக்ஷனுக்கு பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சர்வேயுமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து பார்க்கும்போது பயங்கரமாக ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதோட ரீச்சை வந்து அகடாக வந்து போயிட்டுருக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேக்கு அகடாக வந்து இந்த ரேஸில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. க்ளோசிங் டு டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா டெபியூட்டண்ட்டாக தான் ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து ஏடிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு சீட்டுகளில் நூற்றி நாற்பத்தி நாலு சீட்டு வந்து வின் பண்ணுச்சு. ஸோ அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்போ நடந்துச்சு. அதே மாற்றத்தை வந்து இப்போ வந்து டிவிகே வந்து பண்ணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு புள்ளி ஒம்பது லட்சம் ஆஃபீஸர் பேரர்ஸ் வந்து இருக்காங்க. அதே மாதிரி அறுபத்தொம்போதாயிரம் பூத் ஏஜென்ட்ஸ் வந்து இருக்காங்க. நாங்கள் இப்போ டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா டூ க்ரோர் மெம்பர்ஸ் வந்து உறுப்பினர்கள் வந்து சேரணும் அப்படி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு அசம்பிளி கான்ஸ்டியூஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து பூத் ஏஜென்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு பூத் ஏஜென்ட்ஸ் வந்து அசைன் பண்ணி ஒவ்வொரு இரநூத்தம்பது ஃபேமிலிக்கும் வந்து நாங்கள் வந்து அசைன் பண்ணிகிட்டு இருக்கோம். My டிவிக்கு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் மாநாடு நடக்க போது, அதுக்கப்புறம் மக்கள் பயணம், மக்களை போய் சந்திக்க போகிறார் தலைவர் விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கட்சியாக தான் ஆரம்பிச்சிருக்காரு, எந்த ஒரு கூட்டணியுமே வைக்கல. அவர் மக்களை நம்பி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் களத்தில் இறங்கினாரு. அதே சினாரியோ தான் இப்போவும் இருக்குது. ஸோ டிவிக்கே வந்து ரொம்ப ஒரு ஆனஸ்டான ஒரு கவர்மெண்ட்டையும் ஈக்குவாலிட்டி பேஸ்டு வந்து அட்மினிஸ்ட்ரேஷனையும் உமனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதையும் வந்து நாங்கள் வந்து வலியுறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டிவிக்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் களம் பயங்கரமாக மாறும். அதே மாதிரி தமிழ்நாட்டோட அரசியல் களமும் பயங்கரமாக மாறும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சேஞ்ச் வரும். ஏடிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நரேந்திர மோடி அவர்களிடம் வந்து சரண்டர் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட்டர்ஸ் பீப்புளெலாம் வந்து அப்செட் ஆயிருக்காங்க. அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஹோப் வந்து விஜய் மேலே தான் இருக்குது. விஜய் அவர் வந்து குடும்ப அரசியலுக்கும் கரப்ஷனுக்கும் எதிராக தான் நிற்கிறாரு. ஸோ அதனால் வந்து அவரோட இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. தமிழக மக்களிடம் வந்து கண்டிப்பாக போய் சேரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தவெக வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து அந்த கூட்டணியில் வந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் எலெக்ஷன் அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே வந்து பத்து எலெக்ஷன்ஸுமே வந்து டிஎம்கே கூட வந்து தோற்றுருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியும் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான் அப்படிங்கிறதையும் உறுதியாக சொல்லியிருக்காரு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் தான் முடிவு பண்ணுவார் யார் கூட கூட்டணி வைக்கணுங்கிறது. அதே மாதிரி சிஎம் கேண்டிடேட் அவர் தான், அவரை வந்து யார் வந்து அக்செப்ட் பண்ணிக்காங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படிங்கிறதையும் உறுதியாகவே வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஸோ டிவிகே வந்து அவங்களோட ஸ்டாண்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக வந்து அவங்களோட ஸ்டாண்டில் வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லைங்கிறது தெரியுது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.